ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
சங்கீதம் 2:1. ஜாதிகள் கொந்தளித்து, ஜனங்கள் விருதாக்காரியத்தை சிந்திப்பானேன்? சங்கீதம் 2:2. கர்த்தருக்கு விரோதமாகவும், அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும், பூமியின் ராஜாக்கள் எழும்பிநின்று, அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி. சங்கீதம் 2:3. அவர்கள் கட்டுகளை அறுத்து, அவர்கள் கயிறுகளை நம்மைவிட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். சங்கீதம் 2:4. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். சங்கீதம் 2:5. அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசி, தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்கப்பண்ணுவார். சங்கீதம் 2:6. நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன்மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். சங்கீதம் 2:7. தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், கர்த்தர் என்னை நோக்கி: நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். சங்கீதம் 2:8. என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்குச் சுதந்தரமாகவும், பூமியின் எல்லைகளை உமக்குச் சொந்தமாகவும் கொடுப்பேன். சங்கீதம் 2:9. இருப்புக்கோலால் அவர்களை நொறுக்கி, குயக்கலத்தைப்போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். சங்கீதம் 2:10. இப்போதும் ராஜாக்களே, உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே, எச்சரிக்கையாயிருங்கள். சங்கீதம் 2:11. பயத்துடனே கர்த்தரைச் சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். சங்கீதம் 2:12. குமாரன் கோபங்கொள்ளாமலும், நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு, அவரை முத்தஞ் செய்யுங்கள், கொஞ்சக்காலத்திலே அவருடைய கோபம் பற்றியெரியும், அவரை அண்டிக்கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். சங்கீதம் 2 என்பது ஒரு மேசியாவின் சங்கீதமாக கருதப்படுகிறது. இது மனிதர்கள், அரசர்கள் மற்றும் அதிகாரிகள் தேவனுக்கு எதிராக எழும் ஒரு நிலையில் தேவனின் அதிகாரத்தையும் மேன்மையையும் வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு வசனத்தையும் பார்க்கலாம். வசனங்கள் 1 முதல் 3 வரை. மனிதரின் எதிர்ப்பு. ஜாதிகள் கொந்தளித்து. மக்கள் தேவனுக்கும் அவருடைய அபிஷேகம்பட்டவருக்கும் எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள். அபிஷேகம் பெற்றவர் என்பது பழைய ஏற்பாட்டில் தாவீதுக்கு, புதிய ஏற்பாட்டில் இயேசுவை குறிக்கிறது.
ஜாதிகள் கட்டுப்பாடுகளை விரும்பவில்லை, அதாவது தேவனின் கட்டளைகள், நீதிமுறைகள் இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதை கூறுகிறது. வசனங்கள் 4 முதல் 6 வரை. தேவனின் பதில். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். மனிதர்களின் பாவபூர்வமான முயற்சிகளுக்கு தேவன் பயப்படுகிறார் இல்லையென்று காட்டுகிறார். அவருடைய நகைச்சுவை என்பது அவமதிப்பு அல்ல, மனித அற்பத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. தேவன் தமது ராஜாவை சீயோனில் எருசலேம் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். இது மெஸ்ஸியா ராஜ்ஜியம் ஆவிக்குரிய இராஜா வந்து நிலைநிறுத்தப்படுவதை குறிக்கிறது. வசனங்கள் 7 முதல் 9 வரை. தேவனின் தீர்மானம். நீர் என் குமாரன். இது மிகவும் முக்கியமான மேசியாவின் வசனம். இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்பது இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை சுட்டிக்காட்டுகிறது. தேவன் உம்மை நாடுகளுக்கு இராஜாவாகவும், தண்டிக்கக்கூடிய அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அமைத்திருக்கிறார். அவர் விரும்பினால் அவர்கள் அனைத்தையும் நொறுக்கக்கூட முடியும். வசனங்கள் 10 முதல் 12 வரை. எச்சரிக்கையும் ஆசீர்வாதமும். இப்போதும் ராஜாக்களே, இது ஒரு எச்சரிக்கை. மனிதர்கள், குறிப்பாக அதிகாரத்தில் இருப்பவர்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்து, பயத்தோடும் அன்போடும் அவரை சேவிக்க வேண்டும். குமாரனை முத்தம் செய்யுங்கள் என்பது மரியாதையும் கீழ்ப்படிதலும் குறிக்கிறது. அவர் கோபமுற்றால் வழி மாறி அழிவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் அவர் மீது நம்பிக்கை வைக்கும் எல்லோரும் பாக்கியவான்கள். முடிவுரை. சங்கீதம் 2 மனிதர்களின் அகங்காரத்தையும் தேவனை எதிர்த்த கிளர்ச்சியையும் எடுத்துரைக்கிறது. தேவனுடைய அதிகாரம் நிலையானதும் யாராலும் தடுப்பதற்கில்லாததும். மெஸ்ஸியா இயேசு கிறிஸ்து தேவனின் குமாரராகவும் ராஜாவாகவும் நிறுவப்படுகிறார். நியாயமும் அன்பும் நீதியும் கலந்து இயங்கும் தேவனிடம் நம்பிக்கை வைப்பது முக்கியம்.